வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான பாறை மீன் குழம்பு மண் சட்டியில் தான் பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு நான் முக்கால் கிலோ அளவு இருக்கும் பாறை மீன் வாங்கி இது கட் பண்ணி வச்சுருக்கேன் கழுவி. வாங்க இனி அதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிடலாம். இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சு தீ பற்ற வச்சாச்சு. இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். நான் தேங்காய் எண்ணெய் தான் சேர்க்குறேன். தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிட்டு அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். பொரியட்டும். ரெண்டு பூண்டு, சின்ன பல் பூண்டு தான், அதனால் ரெண்டு பூண்டை முழுசாக உரித்து போட்டாச்சு. இது கூட வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு இருபது சின்ன வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கு, அதை சேர்த்துடலாம். அதோட ஒரு பெரிய வெங்காயத்தையும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ முழுசும் சின்ன வெங்காயம் கிடச்சாலும் நீங்கள் போடுங்க, அதுவும் நல்லா தான் இருக்கும். சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ரெண்டு கொத்து கருவேப்பிலை போட்டுடலாம். சின்ன கொத்தாக இருக்கிறதுனால கூட ஒரு கொத்து போட்டுக்கலாம். இனி கலந்து விட்டுடலாம். இதோட சின்ன ஸ்பூனுக்கு ரெண்டு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, இதை வதக்கலாம். வெங்காயம் இன்னும் கொஞ்சம் வதங்கட்டும். வெங்காயம் கண்ணாடி பதம் வந்துச்சு. இனி தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸில் மூணு தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இதோட ஒரு ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அளவு வதங்கினது போதும். அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்க்கலாம். ரெண்டு டீஸ்பூன் வத்தல் தூள் சேர்க்கலாம். மூணு டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்க்கலாம். இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இதை நம்ம அரைக்கத்தான் போகிறோம். தீ ஆஃப் பண்ணிடலாம். இதை அப்படி கொஞ்சம் சூடாற விட்டுட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ மண் சட்டி அடுப்பில் வச்சாச்சு மீன் குழம்பு வைக்கிறதுக்கு. இப்போ தான் முதல்ல இந்த மண் சட்டியில் குழம்பு வைக்க போகிறோம். இதுக்கு முன்னாடி சின்ன வயசுலலாம் மண் சட்டியில் தான் வீட்டில் குழம்பு வைப்பாங்க, மண் சட்டியில் தான் சோறு பொங்குவாங்க. ஆனால் இப்போ அப்படியெல்லாம் இல்லாமல் வேறு சில்வர் பாத்திரத்தில், குக்கரில் அப்படியெல்லாம் நம்ம வச்சு வச்சுட்டு வந்துட்டோம். இனி இது மாதிரி மண் பானையில் ம சாப்பாடு பண்ணலான்னு எல்லாருக்குமே விருப்பமாக இருக்குது, செய்யலாம்னு நினைக்கிறோம். இப்போ முதல்ல மீன் குழம்பு அந்த மண் சட்டியில் வைப்போம். இப்போ இதில் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்க்குறேன். இதில் கால் டீஸ்பூன் அளவு வெந்தயம் சேர்க்கலாம். அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு போட்டுட்டோம். ஒரு ஆறு ஏழு பல்லு பூண்டு அதை எண்ணெயில் சேர்த்துடலாம். இருபத்தஞ்சி போல் சின்ன வெங்காயத்தை சின்னதாக பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம்.
சின்ன கொத்தில் ஒரு நாலு கொத்து கருவேப்பிலை சேர்த்து விட்டுடலாம். இது கூட ஒரு ஆறு பச்சை மிளகாய் லைட்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் இதோட சேர்த்துக்கலாம். இது ரொம்ப காரம் இல்லை, இன்னும் கொஞ்சம் கூட வதங்கட்டும். இந்த ஸ்டேஜில் இந்த எண்ணெயிலேயே ஒன்றரை டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பொடி எண்ணெயோட கலந்து விட்டுடலாம். இது கலருக்காக தான், காரம் ரொம்ப இருக்காது. இப்போ இதோட நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலா சேர்த்து ஒரு வதக்கி வதக்கி விட்டுடலாம். நல்ல பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்குவோம். இன்னும் இந்த மசாலையை கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுட்டு ஜார் கழுவுன தண்ணியை நம்ம சேர்த்து விடலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இனி புளிக்கரைசல் இது கூட சேர்க்கணும். ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளியை நல்லா ஊற வச்சு அதை கரைச்சி தண்ணியாக எடுத்திருக்கேன், அதை இது கூட சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு பச்சை வாசனை போகிற வரை நம்ம கொதிக்க வச்சு எடுக்கணும். ரெண்டு டீஸ்பூன் உப்பு, கல் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதோட இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து ஒரு அரை கப்பு தண்ணி கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு பாருங்கள், இந்த அளவில் இருந்தால் போதும். இது இனி ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு கொதிக்க வச்சிடலாம். இந்த குழம்பு பச்சை வாசம் எல்லாம் போய் அப்புறம் பார்க்கலாம். இடையில ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். மூடி வச்சிடலாம். இப்போ இருக்கட்டும். இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிட்டு நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. இப்போ நம்ம மீன் எடுத்து போடலாம். முதல்ல தலை மீன் போடலாம். சரி, லைட்டாக அந்த மீனெல்லாம் தள்ளி உள்ளே சேர்த்துக்கலாம் குழம்போட. லைட்டாக மீனை உள்ளே தள்ளி விட்டாச்சு. இனி மாங்காய் போட்டு விட்டுடலாம். நான் எல்லா மீன் குழம்புக்கும் மாங்காய் சேர்ப்பேன். அது எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் பிடிக்கும். மாங்காய் சேர்த்தா நல்லாவும் இருக்கும் மீன் குழம்புக்கு. இப்போ நம்ம அப்படியே மூடி வச்சு இதை இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சிடலாம். சரி, இனி கொஞ்சம் அந்த மாங்காவை கொஞ்சம் அமுத்தி விட்டுடலாம் உள்ள. லைட்டாக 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 அமுத்தி விட்டாச்சு, போதும். ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சிடலாம். அடுப்பை வந்து சிம்மில் வச்சு விட்டுடலாம். அஞ்சு நிமிஷம் கழித்து பார்ப்போம். இப்போ திறந்து பார்க்கலாம்.
ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை அப்படியே உருவாமல் முழுசாக போட்டு விட்டுடலாம். அப்படி இருக்கட்டும். இப்போது என்னை ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சுட்டு மூடிடலாம். மூடி விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிட்டு இனி ஆஃப் பண்ணி விட்டுடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அப்புறமா நம்ம திறந்து பார்க்கலாம். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிட்டு இதை நம்ம திறந்து பார்க்கலாம். சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு ரெடியாக இருக்குது. சூப்பராக ரெடி ஆயிட்டு இந்த மஞ்சப்பாறை குழம்பு சீக்கிரமாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ஒரு தடவை இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இந்த மீன் குழம்புக்கு தேங்காய் எதுவும் அரைக்காமல் செய்திருக்கேன். சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் ஒரு தடவை இது மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துன்னு சொல்லுங்கள். மறுபடியும் உங்களை ஒரு நல்ல ரெசிபியோடு நான் சந்திக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. God bless you.